ம்.
வணக்கம், என் பேர் வர்ணிகா. நான் ஈரோடு மாநகராட்சி நடுநிலைப் பள்ளி எஸ்கே ரோடு ஈரோடு அந்த பள்ளியில் யூகேஜி படிக்கிறேன். இப்போ நாம பதினெட்டாறு அதிகாரம் பார்க்கலாம்.
ம். இரு.
அதிகாரம் பதினெட்டு, வெஃகாமை.
ம்.
நடுவின்றி நன்பொருள் வெக்கின் குடிப்பன்றி குற்றமும் ஆகிய தடும்.
ம்.
படுப்பெண் வெக்கின் பழிபர்வ செய்யா நடுவுமென் அனுபவர்.
ம்.
சிற்றின்பம் மெக்கி அறநல்ல செய்யாதே மற்றின்பம் எனும்பவர்.
ம்.
இளமென்று வெக்குத செய்யா புலமென்று பும்மைய காட்சியவர்.
ம்.
அக்கி அகன்ற ஐவண்ணம் ஏமாட்டும் வெக்கி வெறி சீன்.
ம்.
அருளைக்கு அச்சிங்கன் நின்றான் பொருள்வெக்கி பொல்லாத சூழக்கெறும்.
ம்.
அக்கா இல்ல வேண்டக்க வெக்கியானாக்கும் விளைவின் மாண்டக்கு கரியதான் பயன்.
ம்.
அக்காமே செல்வத்துக்கு யாதனின் வெக்காமே வேண்டும் பிறன் கைப்பொருள்.
ம்.
அறனறிந்து வெக்கா அருடைய சேரும் திறனறிந்து அங்கே திரு.
ம்.
இரளினும்
ம்.
வேண்டாமா இளநீனும் எண்ணாது வெக்கின் விரலினும் வேண்டாமே என்னும் செருக்கு.
இருளினும் எண்ணாது ம்.
Thank you, நன்றி.